Friends, Tharanish all videos. இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா தமிழ் ரீடிங். வாங்க பார்க்கலாம்.
இப்போ வந்துட்டு நம்ம தமிழில் சிக்ஸ்த்து தமிழ் தான் பார்க்க போகிறோம். அதில் இயல் ரெண்டு காணி நிலம் அப்படிங்கிற பாடல் தான் பார்க்க போகிறோம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் தூய நிறுத்தினதாய் அந்த காணி நிலத்திலேயே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலேயே வேணும். நல்ல முத்துச்சூடர் போலலே நிலாவொளி முன்பு வரவேணும். அங்கு கத்தங்குல குயிலோசை சற்று வந்து காத்தில் பட வேணும் என்ற சித்தம் மலை மலைந்திடவே மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேணும் பாரதியார். இதில் காணி நிலம் வேண்டும்லேருந்து நெக்ஸ்ட்டு பக்கத்திலே பக்கத்திலேயே வேணும் வரைக்கும் மனப்பாட பகுதி.
ஒன்று எடுத்து வைக்காதீங்க.
இந்த காணி நிலம்னு போட்டு காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் அங்கு தூணில் அழகியதாய் நான் மாடங்கள் தூய நிறத்தினதாய் காணி நிலத்திலேயே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலேயே வேணும். இது வரைக்கும் மனப்பாட பகுதி. காணி நிலம்னு போட்டு இதை எழுதிட்டு பாரதியார்னு போட்டுடணும். இப்போ வந்துட்டு சொல் பொருள் பார்ப்போம். காணி நில அளவை குறிக்கும் சொல் மாடங்கள், மாளிகையின் அடுக்குகள், சித்தம், உள்ளம், கேணி, கிணறு. புக் எக்ஸசைஸ் பார்க்கலாம். கேணி என்பதை குறிக்கும் சொல் கிணறு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்துட்டு சித்தம் என்பது பொருள் உள்ளம், மாடங்கள் என்பது பொருள் மாளிகை மா பொருள் மாளிகையின் அடுக்குகள், நன்மாடங்கள். இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தின் இடையே இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சூடர் இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது முத்து கூட்டல் சூடர். நில கூட்டல் ஒளி
ஏன்டா அவங்க பாட்டி ஃபேஸ் இப்படி பண்ணி வச்சிருக்க?
முத்துச்சுடர் போல நிலா ஒளி தூய நிறத்தினதாய் மாடங்கள் சித்தம் மகிழ்ந்திட தென்றல். காணி நிலம் பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எழுது எடுத்து எழுதுக. நன்மாடங்கள் நன்று நன்றாய் இளம், முத்துச்சுடர் முன்பு, நன்மாடங்கள் நன்றிளம், முத்து பந்து. காணி நிலம் பாடல் பாரதியார் வேண்டுவன யாவை? இது வந்துட்டு நான் உங்களுக்கு பேஜ் நம்பர் தேர்ட்டியில் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு சொல் பொருள் பாருங்கள். சொல் பொருளில் இங்கே நெடுவினா நெடுவினா சிறுவினா வந்து ஒன்று அழகியதா இங்கே இருக்கு பாருங்க. அதிலிருந்து தூண்களையும் தூய நிறமுடைய மாடங்களையும் அது அது கொண்டிருக்க வேண்டும்.
அது கொண்டு.
நல கிணறு அங்கே இருக்க வேண்டும். இளநீரும் கீற்றும் தரும் தென்னை மரங்கள் வேண்டும். இது வரைக்கும் ஃபஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர், குடுவினாக்கான ஆன்சர். நெடுவினா வந்துட்டு நெடுவினா பாருங்க. பாரதியார் இயற்கையின் மீது கொண்டுள்ள கொண்டுள்ள விருப்பம் குறித்து எழுதுக. இதுவும் page number first second question வந்துட்டு குருவினா ஒன்ல குருவினா கிடையாது, அது சிறுவினா. நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஷின் வந்துட்டு நெடுவினா. இப்போ வந்துட்டு நெடுவினா எங்கே இருக்குன்னா, நெடுவினாவும் அழகியதாயிலிருந்து அது வந்துட்டு செகண்ட் பேரா முடிகிற வரைக்கும் நெடுவினா இருக்குது. ஃபஸ்ட் பேரா முடிகிற வரை second line first para second லைன்லேருந்து ஃபஸ்ட் பேரா எண்டு வரைக்கும் சிந்தனை வினா சிறுவினா ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு அழகியது அதே அழகியதாயிலிருந்து செகண்ட் பேரா எண்டு வரைக்கும் நெடுவினா இருக்குது. That's all.
Bye guys, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்.